நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன். டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூலை 22 முதல் ஜூலை 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. புனர்பூசம் 4, பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளடக்கியது. கிரகங்களுடைய சஞ்சார நிலை பார்க்கும் பொழுது சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கார். ஆனால் அஷ்டமத்து சனி இருந்தாலும் பயப்பட வேண்டாம், சனி வக்ரமாக இருக்கிறார். அப்போ நேர்கதியில் இருக்கின்ற சனி உங்களுக்கு தீய பலனை தந்து கொண்டிருந்தார். இப்பொழுது வக்ரகதியில் இருப்பதால் தீய பலன்களுக்கு மாறாக சுப பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. அதுலேயும் 11ல் குரு மட்டுமா இருக்கார். முதல் தர யோகாதிபதி செவ்வாய், இரண்டாம் தர யோகாதிபதி குரு. அது 11ல் இருக்கிறதால இந்த கடகராசிக்கு யோக காலம் வந்தாச்சு அப்படின்னே சொல்லலாம். சாதிக்க போறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீர்கள். ராசியில் சூரியன் புதன் இணைவு, சுக்கிரன் 2-3 நாள் இருக்கார். முக்கூட்டு கிரகங்கள் இருக்கு. இருந்தாலும் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையும். உங்களை பொறுத்தவரை கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். மற்றபடி உங்களுக்கு பணம் மழை பொழியும். ஆனால் இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் என்பது அறவே செய்யக்கூடாது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா கொடுத்த பணம் வசூலாகாது.
அது மட்டுமில்லை, உங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னா ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி மட்டுமில்லை, குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் விழிப்புணர்ச்சி தேவை. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் ஒரு வார்த்தை பேசுகிறனாலும் பேசணும், சொல்லணும். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், சகோதர பாவம், இளைய சகோதர பாவம் சிறப்பாக இருக்குது. எடுக்கின்ற காரியங்கள் எப்பேற்பட்டாவது பெரிய சக்ஸஸ் வரும். ஏன்னா முயற்சி ஸ்தானம் குரு பார்க்கறது கூடி வரும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நல்லது நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்தால் அதற்கான அடித்தளம் போடுவீர்கள். நாலாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் ரெண்டாம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு. வண்டி வாகனங்களால் ஆதாயம் உண்டு. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் உண்டு. படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இல்லை. அஞ்சாம் வீட்டை குரு பார்க்கிறார். செவ்வாயும் அஞ்சு கூடிய செவ்வாயும் பார்க்கிறார். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, சாதிக்க போகிறீர்கள். அதாவது பூர்வீகம் ஏதாவது இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறும். அது மட்டுமல்ல, பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம், தாராளமாக பிரிச்சுக்கலாம். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் ஒரு பிரபலமாகக்கூடிய ஒரு சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படும். சாதாரண நிலையில் இருக்கிறவங்க ஒரு பெரிய நிலைக்கு உயரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம், சந்தோஷகரமான ஒரு வாரம். அஞ்சாம் வீட்டை குரு பார்த்தாலே சந்தோஷம்தான். ஏழாம் வீட்டை குரு பார்க்குது, கணவன் மனைவி ஒற்றுமை குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். ஆனால் சனி பகவான் உங்களுக்கு யோக பாக்கியத்தை தரப்போகிறார். ஒன்பதாம் இடத்தில் ராகு, அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். பட் இருந்தாலும் உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்கு சென்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். 10ஆம் வீட்டு அதிபதி 11இல் இருக்கிறது நல்ல ஒரு வருமானம், செல்வ செழிப்பு, நல்ல ஒரு சந்தோஷத்தை காட்டுகிறது. இருந்தாலும் சனி பகவான் 10ல் இருக்கிறது என்ன அப்படின்னா அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமணிக்காக இருக்க முடியாது, வேலை பார்க்க முடியாது. நல்லா வேலை பார்ப்பீங்க, திடீர்னு உங்களை கூப்பிட்டீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் இப்படி எழுத்திருக்கிறீங்க, தப்பும் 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 தவறுமா அப்படின்னு. அப்படி இந்த 10ஆம் இடத்தை சனி பார்க்கறதால தவறே நடக்காத சில அன்பர்களுக்கு அலுவலகத்தில் சின்ன சின்ன பிழைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரி, சக ஊழியர்கள் இதனால் ஒரு அவங்களுடைய விமர்சனத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலையும் வரலாம். ஆனால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறதுன்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருப்பவர்கள், ரசாயனத்துறையில் இருப்பவர்கள், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, நிதித்துறை, நீதித்துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேர்களுக்கும், எல்லாத்த விட முக்கியமாக கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லாருக்கும் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்கள், இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம், சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி இன்று எடுக்கும் காரியங்களில் எந்த ஒரு தடைகளும் தாமதங்களும் ஏற்படாது. அற்புதமாக பணியாற்றி சாதனை செய்ய போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். அதே நேரத்தில் 9ல் ராகு இருக்கிறது. சில நேரங்களில் பிரச்சனைகள் வரும். அதாவது பரிச்சயம் இல்லாத நபர்கள் மூலம் நல்லதும் நடக்கும். வேற்றுமொழி நண்பர்களால், வேற்றுமொழி பேசக்கூடிய நண்பர்களால் நல்லது நடக்கும். அதே நேரத்தில் அவங்களால சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். விழிப்புணர்ச்சியோடு இருக்கணுங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு யோகமான ஒரு வாரம்.